ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊர் கோயில் திருவிழாவை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி 2 நாள் வீடியோவையும் சேர்த்தே போட்டிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கோயிலில் பத்ரகாளி அம்மன், சந்தனமாரியம்மன், உச்சிக்காளியம்மன், அப்புறம் மாடன், பேச்சியம்மன், பைரவர், அப்படி சாமியெல்லாம் இருந்தாங்க. சாமியெல்லாம் ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டோம். அப்புறம் நைட்டு முளைப்பாரி சுற்றி வர்றதுக்காக முளைப்பாரியெல்லாம் நடுமுக்கில் வச்சுட்டு சுற்றி எல்லோரும் கும்மி அடித்தாங்க. கோயிலேருந்து முளைப்பாரி எடுத்துகிட்டு ஊர்வலமாக ஊரை சுற்றி வந்தாங்க. நல்லா கொட்டெல்லாம் போட்டு நாங்கள் வீட்டில் ஏற்கனவே மாவிளக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அப்படியே நாங்களும் முளைப்பாரி எடுத்துகிட்டு வரவங்களோட ஜாயிண்ட் ஆகி கோயிலுக்கு அப்படியே மாவிளக்கை கொண்டு போயிட்டோம். முளைப்பாரி போட்டிருந்த பொண்ணுங்கெல்லாம் சாமி வந்து நல்லா சாமி ஆடினாங்க. அப்புறம் கோயிலுக்குள்ளே வந்தோடனே 3 முறை கோயிலை வலம் வந்து சுற்றி வரணும்னு சொல்லி மாவிளக்கு எடுக்கிறவங்க, அப்புறம் தேங்காய் பழம் கொண்டு வந்தவங்க, மாலைப்பாரி போட்டவங்க எல்லாருமே கோயிலை சுற்றி 3 வாரம் கோயிலை சுற்றினோம். சுற்றி அப்புறம் சாமிக்கிட்ட முளைப்பாரி இதெல்லாம் இறக்கி வச்சாங்க. மாவிளக்கு எடுக்கிறவங்கலாம் கோயிலுக்குள்ளே போய் சாமிக்கிட்ட மாவிளக்கு வச்சுட்டாங்க.
வரிசையா வருவாங்க. வராங்களா?
கரகாட்ட நிகழ்ச்சி வேறு நடைபெற்றுச்சு கோயிலில். நல்லா கும்மம் ஆடுனாங்க கரகம் தலையில் வச்சுக்கிட்டு. அது கொஞ்சம் நேரம் நிகழ்ச்சி நடைபெற்றுச்சு. அப்புறம் நைட்டு சாமக்கொடை தொடங்க ஆரம்பிச்சிட்டு சாமிகளுக்கெல்லாம் நல்லா சாமி அருள் வந்து சாமி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டு சாமக்கொடை முடிஞ்சதுக்கப்புறம் வெளியே கரகாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றுச்சு. மறுநாள் காலையில் எல்லோரும் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சி குளிச்சுட்டு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு கோயிலுக்கு வந்தாச்சு. காலையில் பொங்கல் விட்டுட்டு இருந்தாங்க எல்லோரும். நாங்களும் சேர்ந்து அவங்களோட பொங்கல் விட்டோம். பால் பொங்கி வரையும் அரிசியை போட்டு சக்கரை பொங்கல் செஞ்சோம். பொங்கல் வச்சு இறக்கியாச்சு. இனி சாமிகிட்ட போய் முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டுட்டு அடுத்து மதிய கொடைக்கு ரெடி ஆகிட்டு இருந்தோம்.
கோயில் திருவிழா சிறப்பாக நடந்து முடிஞ்சது. நாங்களும் கோயிலில் சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோவை உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணிருங்க.